ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாய். ஒரு காரியம், நல்ல காரியம் நடக்க வேண்டும், சுபகாரியம் நடக்க வேண்டும் என்று தினமும் விடிந்த உடனேயே நீ நினைப்பது இன்றாவது நல்ல செய்தி வருமா என்பது. ஆனால் வராத பொழுது இரவு நேரத்தில் இன்றும் வரவில்லையா, இன்றும் ஏமாற்றம் தானா என்று யோசிக்கிறாய். ஏமாற்றம் அல்ல தங்கமே, இது இன்று நடக்க வேண்டிய விஷயம் அல்ல என்பதற்காக தள்ளி போகிறது தவிர ஏமாற்றம் என்று சொல்லி வாழ்க்கையை வெறுத்து விடாதே. ஏமாற்றம் என்றால் என்ன தெரியுமா? நடக்கவே நடக்காததுதான் ஏமாற்றம். இது இன்று நடக்க வேண்டிய விஷயம் அல்ல என்பதுதான் தள்ளி போகிறது தவிர மற்றபடி நீ நினைப்பது நடக்காமல் போகாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். அது நேரம் கை கூடும் பொழுதுதானே கொடுக்க முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் கவலைப்பட்டால் என்ன ஆவது? யோசி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த நிலைமையில் இருந்தாய், இப்பொழுது நீ எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாய் என்பதை யோசி. சிறு வயதில் ஒன்றுமே தெரியாமல் எல்லாம் வாழ்க்கையில் வாழ்ந்தாய். ஆனால் இப்பொழுது உன்னிடம் 2 குடும்பங்களை கொடுத்தால் கூட அழகாக நடத்தும் அளவுக்கு மிக மிக சிறந்த ஒரு ஆளாக மாறிவிட்டாய். ஏனென்றால் கணக்குகளை பார்த்து அதை சரி செய்து அதை நடத்தி அதை கொண்டு வந்து என்று உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக திறமைசாலியாக மாறிவிட்டாய். உன்னுடைய திறமையை பார்த்து நீயே சில சமயம் வியந்தும் கூட இருக்கிறாய். நம் வாழ்க்கையில் நாம் எந்த அளவுக்கு முன்னேறி விட்டோம் பார். நமக்கு சிறு வயதில் எல்லாம் ஒன்றுமே தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாமே தெரிகிறது நமக்கு என்று சில நேரம் உன்னுடைய தோளையே நீயே தட்டி கொடுத்து கொள்ளும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறாய். நீ இப்பொழுது சின்ன பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கை சீக்கிரமாக சரியாகும். உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் சரிதான், நிச்சயமாக நல்ல முறையில் நடக்கும் என்பதை மறந்துவிடவே வேண்டாம். யார் வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குறைகளை வேண்டுமானாலும் சொல்லட்டும். ஆனால் உன்னுடைய மனதில் இருப்பது ஒரே ஒரு விஷயமாக மட்டும்தான் தங்கமே இருக்க வேண்டும், நம்பிக்கை. குறைகள் சொல்பவர்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் என்பதை ஒரு பொழுதும் சொல்லவே மாட்டார்கள். ஆனால் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தால் யார் எது சொன்னாலும் அதை நினைத்து கவலைப்படாமல் இருக்க வேண்டும். நீ ஒரு விஷயத்தை நன்றாக இந்த நேரத்தில் புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை நடக்கிறதா, அதற்கு யாராவது வந்து குறை கூறுகிறான் என்றால் தலையை மட்டும் ஆட்டிக்கொள். அதற்காக அவன் சொல்லிவிட்டானே, இந்த என்னுடைய வாழ்க்கை இவ்வளவுதானா என்று நினைத்து விடாதே. ஏனென்றால் யாருடைய வாழ்க்கையையும் யாராலும் இங்கு ஒழுங்காக தீர்மானிக்க முடியாது. திடீரென்று எது வேண்டுமானாலும் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். புரிகிறதா? வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையையும் கண்டு நீ பயப்பட வேண்டியது அவசியம் இனிமேல் கிடையாது. எல்லா நிலையையும் கடந்து வந்துவிட்டாய். இனிமேல் நீ பார்க்க போகும் விஷயம் சந்தோஷத்தின் உச்சியம் மட்டும்தான். சீக்கிரத்தில் நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கட்டும். ஐஸ்வர்யங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். எல்லாம் நானே உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய அனைத்து வழிகளையும் நானே நிச்சயமாக குறைத்து ஒவ்வொரு நாளும் உனக்கு இன்பத்தை மட்டுமே சேர்த்து கொடுப்பேன். எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியை நீ நம்புகிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கான நல்லதுகளை இந்த வாராகியிடமிருந்து உனக்கு கிடைக்கும். தேவையில்லாத யோசனைகள் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்காதோ அது நடக்காதோ என்ற ஒரு கவலைகள் இருக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி உனக்கு நான் செய்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ கர்மவினை அனைத்தையும் குறைத்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ பார்த்தது அனைத்தும் மிக கஷ்டமான ஒரு காலகட்டம் தான். ஆனால் நிச்சயமாக நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் பயம் இல்லாமல் தெளிவான ஒரு விஷயத்தை தெளிவாக ஒன்றை நீ செய்கிறாய் என்றால் அது மிகப்பெரிய நன்மையை உனக்கு ஏற்படுத்தி தான் தருமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை ஒரு நாளும் தராது. நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் எதுவாக இருந்தாலும். அதே நேரம் கவலை இல்லாமல் கண்ணீர் இல்லாமல் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உன்னுடைய வாழ்க்கையை இன்னும் இன்னும் அதிகமாக நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி தரும். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டோ கவலைப்பட்டு கொண்டோ நீ செய்யும் ஒரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாக இருக்காது. புரிகிறதா? ஆசைகள் என்பது அதிகமாக இருந்தாலும் அது எந்த விஷயத்திற்கு ஆசைப்படுகிறீர்கள் என்பது மிக முக்கியம் அல்லவா? நீ எதை கேட்கிறாயோ அது அனைத்தையும் நான் தருவேன். ஆனால் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து தான் தருவேன். சம்பந்தமே இல்லாத சில விஷயத்தை பற்றி நீ கேட்கும் பொழுது நான் அதை கண்டுகொள்ளவே மாட்டேன். ஏனென்றால் அதை உன்னுடைய வாழ்க்கையில் பிடிக்காததை கொடுத்தோம் ஆனால் நிச்சயமாக அதனால் உனக்கு நிறைய நஷ்டங்களும் நிறைய கவலைகளும் தான் வரும். கவலை கொடுக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நான் இனி தருவதாக இல்லை. இதற்கு முன்பு நீ கேட்டாய், அதனால் எல்லாவற்றையும் கொடுத்தேன், கஷ்டத்தையே நீ அனுபவித்தாய். ஆனால் இதற்கு மேல் அப்படி ஒரு விஷயத்தை நான் செய்ய மாட்டேன். எது என்னுடைய மனதுக்கு சரியென்று தோன்றுகிறதோ அது மட்டும்தான் செய்வேன். உன்னை வாழ வைப்பேன். பொறுமையோடு இரு. இந்த வாராகி நிச்சயமாக அனைத்திலும் உனக்கு துணையாக இருந்து உன்னை ஒவ்வொரு நிமிடத்திலும் வாழ வைத்து உன்னை அழகு பார்ப்பேன். காரணம் இல்லாமல் எதையும் நான் இப்பொழுது உனக்கு சொல்வதும் கிடையாது, செய்வதும் கிடையாது. நம்பிக்கை உண்டாகட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும், நீ துளைத்த அனைத்து விஷயமும் உனக்கு கிடைக்கட்டும். அதே நேரம் உனக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் உனக்கு கிடைக்கட்டும். பல பேர் ஒதுக்கினாலும் உன்னை தெய்வம் நிச்சயமாக ஒதுக்கவே இல்லை. உன்னை தூக்கிதான் விடும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களும் ஏற்றங்களும் தான் இருக்குமே தவிர இனி ஒரு நாள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒரு விஷயம் இருக்காது. புரிகிறதா? இந்த வாராகி தாய் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்வதனால்தான் அவள் தாய். உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை விட்டு போனாலும் சரி, தாயானவள் விட்டு போகவே மாட்டாள். அதே போலதான், அதனால்தான் அவள் அன்பிற்கே மிக முக்கியமானவள் தாய் என்பவள். உன்னுடைய வாழ்க்கையிலும் யார் வேண்டுமானாலும் உன்னை விட்டு போகலாம். இந்த வாராகி உன்னை விட்டு போக மாட்டேன். சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் தனமும் எல்லாம் உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கை இன்னும் இன்னும் அதிகமாக சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். புரிகிறதா? வாழ்க்கையில் எல்லாமே ரகசியமாக நடக்கும். ரகசியமாக நடந்தால்தானே சுவாரஸ்யம் இருக்கும். நீயே எதற்கெல்லாம் அவசரப்படுகிறாய்? நடக்க வேண்டிய விஷயங்கள் நல்லபடியாக உன் வாழ்க்கையில் கிடைத்திட, உனக்கான அனைத்து இன்பங்களும் உன்னிடம் வந்து சேர்ந்திட இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு துணை இருப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். ஜெய் வாராகி.